வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை போதனையும் சாதனை. இப்போ aanmeegam என்பது இந்த சமுதாயத்தில் எதற்காக வளர்ந்தது? முதல் முதலில் aanmeegam என்பது எங்கு தொடங்கியது என்று சொன்னால், அது ஒரு சத்சங்கம் என்ற ஒரு போதனையின் மூலமாகத்தான் தொடங்கியது. போதனைதான். எதற்காக என்று சொல்லும் பொழுது, எப்பொழுது மனிதன் அறநெறிக்கு முரண்பாடாக வாழ ஆரம்பித்தானோ, அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு துன்பம் கொடுத்து வாழக்கூடிய ஒரு நிலை என்பது எப்பொழுது வந்ததோ, அப்பொழுது மனிதர்களை அறநெறிக்குள்ளாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தோன்றியதுதான் aanmeegam. அப்ப aanmeegam என்பதில் maharishi சொல்வார்கள், aanmeegam என்பதில் அடிப்படையான இரண்டு தத்துவங்கள் என்ன என்று சொன்னால், அது இறை உணர்வும் அறநெறியும் என்று சொல்வார்கள். இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது என்றும் சொல்வார்கள். அந்த இறை உணர்வில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், அதாவது இயற்கை நீதி எப்படி இருக்கிறது, அது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அது நமது வாழ்க்கையில் அது நமது செயல்களில் எப்படியெல்லாம் அது விளைவை கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள்வது என்பது இறை உணர்வு. சரி, அப்படி இதை உணர்ந்து கொண்டால் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்வது அறநெறி. ஆக இந்த இறை உணர்வையும் அறநெறியையும் சொல்வதற்காக வந்ததுதான் மதங்கள். அவை சொல்லுகின்ற பாதைகள் வேறாக இருக்கலாம். சரி, அப்ப என்ன பண்ணினாங்க? இது இரண்டையும் சத்சங்கங்கள் மூலமாக மக்களுக்கு சொன்னார்கள், போதித்தார்கள். சரி, போதித்தார்கள். யார் போதித்தவர்கள்? போதித்தவர்கள் யார் என்று சொன்னால், அதை உணர்ந்தவர்கள் உணராத மக்களுக்கு போதித்தார்கள். அப்ப இந்த போதிப்பு என்ற ஒரு செயலை செய்பவர்கள் உணர்ந்தவர்களாக இருந்தார்கள், உணர்ந்தவர்கள் மட்டுமே இருந்தார்கள். அப்ப அப்படி ஒரு சமுதாயத்தை மாற்றுவதற்கான நிகழ்வு நடந்தது. அப்படிதான் இந்த aanmeegam என்பது வளர்ந்தது.
அப்படி வரும்பொழுது இது aanmeegam வளர்ந்து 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 வரும்பொழுது அந்த போதிப்பவர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதை இதையெல்லாம் சமுதாயத்தில் இருப்பவர்கள் பார்க்கிறார்கள். என்ன, எதற்கு அந்த மதிப்பு மரியாதை வருகிறது என்று சொன்னால், அவர்களுடைய போதனையால் பயனடைந்தவர்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய நன்றி உணர்வு என்பதுதான் அந்த மதிப்பு மரியாதை. எப்படி பயனடைந்தார்கள் என்றால், அந்த அறநெறியில் வாழும்போது அவர்கள் துன்பம் நீங்கி ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதற்காக அவர்கள் நமக்கு போதித்த அந்த கருத்துகள் பயனாக இருந்தது என்று அந்த நன்றி உணர்வோடு அவர்களுக்கு மதிப்பை கொடுத்தார்கள். இந்த சமுதாயத்தில் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இவன் பார்க்கிறான், இவர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைத்து கொண்டிருக்கிறதே என்று பார்க்கிறான். அப்ப என்ன நினைக்கிறான், இவனுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். இங்கும் எதிர்பார்ப்பு என்றுதான் வருகிறது. நேற்று நாம் எதிர்பார்ப்பு கூடாது என்று ஒரு சிந்தனை செய்தோம் அல்லவா? இங்கு இவனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து விடுகிறது, நமக்கு இந்த மதிப்பும் மரியாதையும் வர வேண்டும். அப்ப என்ன செய்கிறான், இவன் போதிப்பவனாக மாற வேண்டும் என்று மாறுகிறான். ஆனால் அங்கு என்ன ஒரு குறை என்று சொன்னால், ஏற்கனவே போதித்தவர்கள் இறை உணர்வு பெற்று அறநெறியில் வாழ்ந்து கொண்டு அதை போதித்தார்கள். இவன் என்ன செய்கிறான், அந்த வாழ்க்கை வாழாமலேயே வெறும் போதிப்பவனாக அங்கு உருவாகி விடுகிறான். அப்படி உருவாகி வரும் பொழுது இவன் போதிப்பது மட்டும் செய்கிறான். ஆனால் அவர் போதனை என்ன கொடுத்தாரோ அதே போதனைத்தான் இவன் செய்கிறான். செய்தாலும் அது என்ன ஆகிறது என்று சொன்னால், இவனுடைய அந்த ஆழ் மனதில் இவன் அதை மாற்றம் பெறவில்லை, அந்த வார்த்தையளவில் சொல்லுகிறான், அந்த எதிர்பார்ப்போடு சொல்லுகிறான், இவனுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறான். அப்ப என்ன ஆகிறது, அது மக்களுடைய ஆழ் மனதை சென்று அங்கு மாற்றத்தை ஏற்படுத்துவது இல்லை. இப்போ இவர் சொன்னால் அவர் மாறிவிடுவார் என்பது அந்த சொல்லை வைத்துக்கொண்டு அந்த மாற்றம் நிகழ்வது இல்லை. இதை நன்றாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் சொல்லுகிற அந்த சொல் மாற்றத்தை ஏற்படுத்தாது. இதைத்தான் ராமகிருஷ்ண பரமகிருஷ்ணரிடம், என் குழந்தை சர்க்கரை அதிகமாக சாப்பிடுகிறது, இதை சாப்பிடக்கூடாது, அதை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது, அடுத்த வாரம் வாமா சொல்லுகிறேன் என்று ஏன் சொன்னார்? முதலில் நான் நிறுத்தி விடுகிறேன், அப்பொழுது அப்புறம் சொல்லுகிறேன்.
அதுதான் நீதி, அதுதான் முறை என்று அவர் சொன்னார். நீதி மட்டுமல்ல, நான் நிறுத்தி விட்டு அதை சொன்னால்தான் நான் முழுமையாக சொல்ல முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் எனக்குள்ளாகவே ஒரு அந்த மனதின் அந்த அலை நிலையில் ஒரு தடை என்பது இருக்கத்தான் செய்யும். அது முழுமையாக அவனை சென்றடையாது என்ற அடிப்படையில் அவர் நான் மாற்றிய பிறகு அதை சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்ப இதைத்தான் maharishi அவர்கள் உணர்ந்து ஓதுதல், ஓதி உணர்தல் என்று இரண்டு வார்த்தைகளை சொல்லுவார். அப்ப ஓதி உணர்தல் என்பது ஒரு பகுதியாக இருந்தாலும் உணர்ந்து ஓதுதல் என்பதுதான் இங்கு சரியான போதனையாக இருக்கும். அப்ப இவர் இப்படி அதை நடைமுறைப்படுத்தாதவர்கள் போதனையில் வந்து இப்பொழுது போதிக்கக்கூடிய நிலை வந்துவிட்டதுதான். அது சாதனையாக மாறாமல் நடைமுறையில் சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் இந்த தத்துவங்கள் வெறும் தத்துவங்களாகவே சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதில் நாம் கடந்து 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 உச்சத்துக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது aanmeegam எல்லாம் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த இறை உணர்வும் அறநெறியும் என்பது கூட இல்லை. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக என்னென்ன சடங்கு முறைகள் சொன்னார்களோ அந்த சடங்கு முறைகளை மட்டுமே போதிக்கக்கூடிய ஒரு போதனையாக இருப்பதை பார்க்கிறோம். நீங்கள் இந்த யூடியூப்ல போய் பாருங்க, ஒவ்வொரு விசேஷ காலம் வரும். இந்த விசேஷ காலங்கள் வரும் பொழுது நிறைய பேர் இந்த ஆன்மீக பேச்சாளர்கள், பிரபல்யமான பேச்சாளர்கள், ஒரு மணி நேரத்துக்கு 50,000 1 லட்சம் என்று வாங்கக்கூடிய பேச்சாளர்கள் கூட அங்க என்ன செய்கிறார்கள், இந்த விசேஷ காலத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன பொருள்கள் வாங்க வேண்டும், அதை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற அந்த சடங்கு முறைகளை மட்டுமே சொல்லி வருடம் வருடம் அது அதில் வீடியோ போட்டுக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் இது எதற்காக செய்ய வேண்டும், அதை செய்வதனால் என்ன மாற்றம், அதன் மூலமாக உங்களது செயலில் என்ன மாற்றம், அங்கு என்ன விளைவு, இப்படியான விளக்கங்களை சொல்லுவதே இல்லை. இன்றைய aanmeegam என்பது அப்படி ஆகிவிட்டது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில்தான் maharishi அவர்கள் இந்த சடங்குகளுக்கெல்லாம் விளக்கம் கூறி அதை நடைமுறையில் செயல் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த தத்துவம் செல்ல வேண்டும் என்று ஒரு உண்மையான, அதாவது ஏற்கனவே தோன்றிய ஆரம்ப காலத்தில் தோன்றிய aanmeegam எப்படி இருந்ததோ அந்த நிலையில் இதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் உருவாக்கி கொடுத்ததுதான் இந்த மனவளக்கலை. maharishi அவர்கள் எப்படி கொடுத்தார்கள் என்று சொன்னால், இங்கு அந்த சடங்குகளை எல்லாம் எடுத்து விட்டார்கள். சடங்குகளோடு இருந்த அந்த கருத்துகள் என்ன பண்ணாங்க, அந்த கருத்தை மட்டும் வைத்து விட்டார்கள். சடங்குகளை எல்லாம் எடுத்துவிட்டு இதற்குரிய விளக்கங்களை மட்டும் கூறி இதை அப்படியே செயல் மாற்றம் வரக்கூடிய அளவுக்கு நமக்கு தத்துவங்களை கொடுத்து விட்டார்கள். அப்ப இப்பொழுது maharishi கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேதாத்திரியம் என்பது சடங்குகளே இல்லாமல் அந்த சடங்குகள் எதற்காக செய்கிறோம் என்ற கருத்தை போதித்து அதன் மூலமாக செயல் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக அமைகிறது. அதனால்தான் இப்பொழுது maharishi அவர்களுடைய தத்துவத்தில் மனிதனுடைய செயல் மாறவில்லை என்று சொன்னால் வேறு எந்த ஆன்மீக அமைப்பில் போயும் அவன் மாறுவது என்பது மிக கடினம். இந்த மாற்றங்கள் நிகழக்கூடிய பர்சன்டேஜ் மனவளக்கலையில் அதிகமாக நிகழ்ந்தது. அப்ப அந்த அடிப்படையிலே இது வெறும் போதனையாக இருக்கக்கூடாது, இது சாதனையாக இருக்க வேண்டும் என்பதை maharishi அவர்களே சொல்லிவிட்டார்கள். இது போதனை மார்க்கமாக இருக்கக்கூடாது, சாதனை மார்க்கமாக இருக்க வேண்டும் என்று. அப்படி என்றால் எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதை உணர்ந்து செயல் மாற்றம் பெற்றவர்கள் இங்கு ஆசிரியர்களாக வர வேண்டும். அதை போதிக்கக்கூடியவர்கள் இதில் செயல் மாற்றம் அடைந்தவர்களாக இருக்க வேண்டும், அதை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மனதில் அது உணர்வாக போய் சேரும். அப்படி இல்லை என்று சொன்னால் இவர்கள் வாயால் பேசிக்கொண்டிருப்பார்கள், அவர் காதால் கேட்டுக்கொண்டிருப்பார் என்ற நிலை வந்துவிடும். இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இப்பொழுது இது வெறும் போதனையாக மாறிக்கொண்டு வருகிறது. maharishi யினுடைய காலத்திற்கு பின் இது போதனையாக மாறிக்கொண்டு வருகிறது. ஏன் இப்படி வந்தது என்று சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த போதனைகளை செய்யும் போது இவ்வளவு போதனை செய்வதற்கு இவ்வளவு கட்டணம் என்று வசூலித்து விடுகிறோம். இப்ப இந்த கட்டணம் எவ்வளவு வசூல் என்பதுதான் நோக்கம் என்று வைத்துக் கொண்டால் இந்த போதனை மட்டும்தான் நடக்குமே தவிர போதிக்கிறதுக்கான ஆசிரியர்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஆனால் சாதனையாக மாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மிக குறைவாக ஆகிவிட்டார்கள். அப்ப என்ன ஆகிவிட்டது? போதித்து விட்டு அவர்கள் மாறுகிறார்களோ இல்லையோ, நமக்கு கட்டணம் வசூலாகிவிட்டதா என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்ட ஒரு ஆன்மீகமாக மாறிவிட்டது. இந்த aanmeegam எதிர்பார்ப்பான ஆன்மீகமாக மாறிவிட்டது. அப்ப அந்த மாதிரி வரும் பொழுது இது வெறும் போதனையாக மாறிவிடுகிறது. இதில் பயனே இல்லை. இந்த aanmeegam என்பது அது சமுதாயத்துக்கு பயனாகக்கூடியதாக இல்லை. இதை வைத்துக்கொண்டு ஒரு அமைப்பை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அமைப்பும் எப்படி வளர்கிறது? அமைப்பு புறத்தில் கட்டடங்கள் கட்டுவதற்காக அவர்கள் பொருள் சேர்த்து கட்டடங்களை கட்டி விடுகிறார்கள். ஆனால் அது எந்த மாற்றத்தையும் சமுதாயத்தில் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அது உணர்வு பூர்வமாக இல்லை என்று சொன்னால், அது ஒரு காலகட்டத்தில் அதனுடைய செயல்பாடுகள் அப்படியே நின்றுவிடக்கூடியதாக மாறிவிடுகிறது. ஆக ஏன் என்று சொன்னால், இங்கு சடங்குகளோடு இருந்திருந்தால் அந்த சடங்குகளுக்காகவாவது மக்கள் வந்து கொண்டிருப்பார்கள். maharishi யினுடைய வேதாத்திரியம் கண்டிப்பாக சாதனையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன என்று சொன்னால், இங்கு சடங்குகள் இல்லாமல் கருத்து மட்டும் சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் உணர்ந்து சாதனைக்காக சொன்னால் தான் இங்கு இது செயல்படுமே தவிர, அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு காலகட்டத்தில் இதனுடைய செயல்பாடுகள் அப்படியே நின்றுவிடக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். அப்ப என்ன பண்றாங்க இப்ப சில ஆசிரியர்கள் உடனே இதில் மக்களுடைய அந்த ஈர்ப்பை ஈர்ப்பதற்காக சடங்குகளையும் அதில் இணைத்துக் கொள்கிறார்கள். சடங்குகளை இணைத்துக் கொண்டு இந்த சடங்குகள் செய்தால் இப்படி என்று ஒரு மாயையான ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்து இந்த சங்கல்பம் சடங்குகள் என்ற இந்த சடங்குகளை இணைத்துக் கொண்டு தத்துவத்தை கொடுத்து இந்த சடங்குகள் மூலமாக அவர்களை வரவழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், எப்படி உண்மையான பக்தி மார்க்கம் என்ற aanmeegam அது வெறும் சடங்காக மாறிவிட்டதோ, அதே போல இந்த வேதாத்திரியத்தையும் ஒரு காலகட்டத்தில் இவர்கள் வெறும் சங்கல்பமாகவும் சடங்காகவும் மாற்றி விடுவார்கள். ஏன் இது மாதிரி செய்கிறார்கள் என்று சொன்னால், அதை போதிப்பவர்களுடைய எதிர்பார்ப்பு. அவர்கள் கட்டடம் கட்ட வேண்டும், இதில் நான் தலைவராக வேண்டும், இதற்கு நான் பொறுப்பாளராக இருக்க வேண்டும், இதில் நான் சுகமடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் இதை மாற்றுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வெறும் போதனையாக இருக்கக்கூடிய நிலையில் மக்கள் வர வேண்டும் என்பதற்காக maharishi யினுடைய தத்துவங்கள் அதை கூட என்ன பண்ணுகிறார்கள் என்று மாற்றி விடுகிறார்கள், நீத்து போக செய்து விடுகிறார்கள். மக்களுக்கு தகுந்தார் போல இதை மாற்றி விடுகிறார்கள். அப்படி மக்களுக்கு தகுந்தார் போல் தத்துவம் மாற வேண்டுமா, தத்துவத்தின் மூலமாக மக்கள் மாற வேண்டுமா என்று சொன்னால், மக்கள் மாறுவதற்காக தான் தத்துவம். மக்களுக்காக இதை மாற்றிக்கொண்டால் அது அது குரு துரோகம், இறை துரோகமாக மாறிவிடக்கூடியதாக மாறிவிடுகிறது. ஆக இந்த அடிப்படையில் இந்த போதனை சாதனை என்று இந்த இரண்டு வார்த்தைகள் இருக்கிறதே, இதில் சாதனை மார்க்கமாக இருக்க வேண்டும் என்று maharishi விரும்பியதற்கு ஒரு காரணம் என்ன என்று சொன்னால், இதில் எந்த சடங்குகள் என்ற மயக்கமும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி நமது தத்துவங்களை, அதுவும் குறிப்பாக நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம், இதை உள்ளது உள்ளபடி சொல்லி அதை உணரச் செய்து, அதை உணரும் போது செயல் மாற்றம் வரக்கூடிய மக்கள் எவ்வளவு மாறுகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்துக்கு பலன், இந்த குடும்பத்துக்கு பலன், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பலன், இதை சொல்பவருக்கும் அப்பொழுதுதான் அது பலன்.
அப்படி மாற வேண்டும் என்று சொன்னால், இது சாதனை மார்க்கமாக மாற வேண்டும் என்று சொன்னால், maharishi யினுடைய தத்துவங்களை முதலில் உணர்ந்து அங்கு சொல்ல வேண்டும். சொல்லுவார்கள், maharishi அவர்கள் சொல்லுவார்கள், தவறுகளை செய்து கொண்டே தத்துவத்தை போதித்துக் கொண்டிருந்தால் தத்துவத்தை கேட்டுக்கொண்டே தவறுகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்று ஆகிவிடும். இதுதான் வெறும் போதனை. ஆனால் சாதனை என்றால் அதை போதிப்பவர் முதலில் உணர்ந்து அவர் மாற்றிக்கொண்டார், மாற்றிக்கொண்ட அந்த அனுபவத்தை வைத்து அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அங்கு மாற வேண்டும் என்ற அந்த உந்துதல் அங்கு ஏற்படும். இதுதான் சாதனையாக இருக்கும் என்ற அடிப்படையில் சாதனையும் போதனையும் என்ற தத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.